ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த சர்ச் இன்ஜின்ல போய் நம்ம தேடுறோம் இல்லையா, அதாங்க இந்த கூகுள் சர்ச்னு சொல்றீங்க இல்லையா, அதுல போய் தேடுறதுல இந்த 5 விஷயங்களை நீங்க தேடினீங்கன்னா நீங்க கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. தேடக்கூடாத விஷயங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வெடிகுண்டு தயாரிப்பது எப்படிங்கிறது, ரெண்டாவது துப்பாக்கி எங்கேருந்து வாங்குறது அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்றது, மூணாவது அந்த சைல்டு போர்னோகிராஃபிங்கிறான் இல்லையா, அந்த மாதிரி சைட்ஸை பார்க்கறது, நாலாவது ஹேக்கிங் சம்பந்தமான விஷயங்கள் எப்படி ஹேக் பண்ணுவது அப்படிங்கிறத கற்றுக்க முயற்சி செய்வது ஆன்லைன் மூலமாக. ரொம்ப முக்கியமான லாஸ்ட் ஒன், புதுசான தயாரிப்பான படங்களை டவுன்லோட் பண்ணுற முயற்சி செய்கிறது. இந்த 5 விஷயங்கள் நீங்கள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு நீங்கள் தேடினீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. நீங்கள் நினைக்கலாம் இன்காக்னிட்டோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் அதில் போய் நான் தேடுறேன் அப்படின்னு சொன்னாலுமே உங்கள் கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் இன்காக்னிட்டோவில் போனீங்கன்னா எங்கே போய் தேடினீங்கன்னு தெரியாமல் இருக்கலாமே தவிர அந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஜாக்கிரதை.